ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் விஜய் வந்து ரொம்ப அசிங்கமாக ஃபீல் பண்ணுறாங்க. சுதா வந்து நீங்கள் சூப்பராக பூ வளர்க்குறீங்க அப்படின்னு சொன்னதை நினச்சி பார்வதி கிட்ட சொல்லான்ட்டு பார்வதிக்கு கால் பண்ணுறாங்க. பார்வதி பூவை பற்றி பேசினோன்னு விஜயா கோவமாக ஃபோனை வச்சிடுறாங்க. விஜயா வந்து ரோகிணி கிட்ட சொல்கிறாங்க, மீனாவோட கடையை எப்படியாவது காலி பண்ணும், எங்கேயாவது போய் தள்ளி விட்டுறலாமா வண்டியை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சிசிடிவி கேமராலாம் இருக்காண்டி மாட்டிப்போம், நம்ம வேணா கார்பரேஷனுக்கு வந்து கால் பண்ணி சொல்லலாம், கார்பரேஷன் அவங்க எப்படியோ லைசன்ஸ் வாங்கியிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரோகிணி வந்து கார்பரேஷனுக்கு கால் பண்ணி மீனாவோட கடையை வந்து காலி பண்ண வைக்கிறாங்க. மீனா வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க, நான் யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாம தானே போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லம்மா அவங்க மேல கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, அதனால தான் நாங்கள் கடையை தூக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முத்து அந்த பிளேஸ்க்கு வராங்க. மீனா வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. அண்ணாமலையும் முத்துவும் மீனாவை வந்து சமாதானப்படுத்துறாங்க. இந்த கிரிமினல் வேலை யாரு பார்த்துருப்பான்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியை வந்து பார்க்குறாங்க. ரோகிணி வந்து பயப்படுறாங்க. முத்து வந்து செல்வம் கிட்ட பேசுறாரு, மீனாக்கு வந்து நடமாடுற மாதிரி ஒரு வண்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக மீனாக்கு பைக் வாங்குறதுக்காக வராரு. Thank you.